நீங்கள் எடுத்துக்காட்டிற்கு உங்களோட வாழ்க்கையிலே ஒரு வியாதியிலிருந்து சுகம் பெற வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். வியாதியா இருக்கிறேன், வியாதியின் நடுவிலே இப்பொழுது நான் இயேசுவினுடைய அதிகாரத்தை நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய வல்லமையை நான் விசுவாசிக்கிறேன், இந்த சத்தியத்தை இப்பொழுது நான் அறிந்து கொண்டு விட்டேன். ஆதலால் இப்பொழுது என் விசுவாசத்தை நானும் மரியாளை போல வெளிப்படுத்தி அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நானும் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி கேட்டு அந்த வார்த்தையை நாமும் மரியாளை போல் பெற்றுக்கொள்ளும் போது அற்புதம் நமக்கும் என்ன செய்கிறது? உடனே நடக்கிறது பாருங்க. எடுத்துக்காட்டிற்கு நாம் வியாதியிலிருந்து சுகம் பெற வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி கவனிக்க வேண்டும் பாருங்க. தேவனுடைய வாக்குத்தத்தம் ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்திலே கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது பாருங்க. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது பாருங்கள்.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் அவருடைய வாக்குத்தத்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நாம் இயேசுவினுடைய தழும்புகளால் என்ன செய்கிறோமாம்? குணமாகிறோம். இயேசுவினுடைய தழும்புகளால் நாம் என்ன செய்கிறோம்? குணமாகிறோம். அப்போ இது தேவனுடைய வார்த்தை, இது தேவனுடைய வாக்குத்தத்தம். அப்போ யோசித்து பாருங்க, இந்த வார்த்தைக்குள்ளே இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் என்ன செய்கிறது? இருக்கிறது. நம்மை குணமாக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த அதிகாரம் இந்த வார்த்தைக்குள்ளே அவர் என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்போ நம்முடைய சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதியை அகற்றும்படி தேவ வல்லமை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டுமே. அந்த வல்லமையும் என்ன எதுக்குள்ளே இருக்கிறது? இந்த வார்த்தைக்குள்ளே என்ன செய்கிறது? இருக்கிறது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி அங்கே இங்கே வேதம் சொல்லும் போது இப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகும்படி, அந்த வியாதியிலிருந்து குணமாகும்படி அந்த வல்லமை இந்த வார்த்தைக்குள்ளே என்ன செய்கிறது? இருக்கிறது பாருங்க.